இங்கே 5-6 ரூபாய்க்கு வெத்தலை என்ன 5-6 ரூபாய்க்கு இங்கே கம்பஞ்சோறு தின்ன மாட்டேன். ஓய் அப்பா, இங்கே கம்பஞ்சோறு தின்ன மாட்டேன்.
ஏய் உட்காருங்கடா.
இந்த கம்மநாட்டி பையன் வாங்க பாட மாட்டேன். இந்த கம்மநாட்டி பையன் வாங்க பாட மாட்டேன். இட்லி போண்டா வடை இருக்கிற இங்கே சோள சோறு தின்ன மாட்டேன். ஓய் அப்பா, இங்கே சோள சோறு தின்ன மாட்டேன். இந்த சோமேரி பையங்கிட்ட பாட மாட்டேன். இந்த சோமேரி பையங்கிட்ட பாட மாட்டேன். ஓ எப்பா எப்பா, என்ன அங்க கேட்டாங்க, இங்க கேட்டாங்க. என்ன அங்க ஏன் கேட்டாங்க, இங்க ஏன் கேட்டாங்க? என்ன அழகான பொண்ணு என்னைய ஆத்தூர்ல கேட்டாங்க. இங்க எம்ஜிஆருக்கு கேட்டாங்க, சிவாஜி கேட்டாங்க. இங்க எம்ஜிஆருக்கு கேட்டாங்க, சிவாஜி கேட்டாங்க. இங்க ரஜினிகாந்துக்கு கேட்டாங்க, விஜயகாந்துக்கு கேட்டாங்க. ஓ எப்போ, ஓ எப்போ, ஓ எப்போ, ஓ எப்போ, ஓ எப்போ, ஓ எப்போ, ஓ எப்போ.
அடே அழகா
சொல்லுங்க.
எங்க சின்ன பிள்ளைய பாக்கணும் பாக்கணும்னு ரொம்ப நாளா கேட்டிருந்தேன். எங்க அப்பாவும் பிள்ளைய சின்ன மாவளை காணா காணா காணாமனு தவறையா தவமா இருந்த கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
ஆமாங்க.
சரி.
ஆமாங்க.
எங்க சின்ன பிள்ளை,
ஓ, இதுதான் உங்க சின்ன மலை.
சின்ன பிள்ளைப்பா.
அதான் சின்ன பிள்ளைப்பா.
ஆமா, சின்ன மாவா,
என்னால சின்ன பொண்ணு என்னால பேசி பேசுறேன்.
சின்ன மாவாப்பா. ஆனா மாவா சின்னதா இருந்தாலும் செம்ம வாயாடி.
ஓ, வாயே அதிகம் இல்ல.
ஆமா,
இந்த காலத்துக்கு வாய் இருந்தா தான் வாழ முடியும்.
தண்ணி பைப்பிட்டு போனா அங்க ஒரு சண்டை.
இல்லைங்க, இருக்கணும், வாய் இருக்கணுங்க.
செம்ம வாயாடி.
வாய் இருந்தா தான் இப்பத்தி ஜெனரேஷனுக்கு.
சாமி கும்பிடு சாமி கும்பிடு போச்சுன்னா அங்க ஒரு சண்டை, அங்க ஒரு சண்டை ஆரம்பிச்சிருவான்.
கோயில்லையா?
கோயில்லையா
ஆயா,
சண்டைக்கு போனா கத்திரிக்காய் கட்டி அவங்கிட்ட சண்டை பண்ணிடுவான். பேர்பட்ட வாயாடி என் மாவன்.
கத்திரிக்காய்க்காரங்கிட்டையும் சண்டை.
ஆமா, கத்திரிக்காய் கட்டியே சண்டை வாங்கிக்குவான்.
அப்புறம் காய் சொத்த காயா இருந்தா அப்புறம் சண்டை பண்ணாத என்ன?
அது மட்டும் இல்ல, அந்த பட்டி கடைக்கு அடிக்க காசு பட்டி கடைக்கு அடிக்க கறி எடுத்தாலும் சரி, அது கூட பட்டிக்கார கடையில் பேர் ஒருத்தல கறி எடுத்தோப்பில்ல, அவங்கிட்டயும் சண்டை.
ஆ ஆ ஓ, பண்டிகைக்காரங்கிட்ட அவங்கிட்டையும் சண்டை.
அவரு வேலை வேலை தர வச்சு அவங்ககிட்ட பூரா வேலை செஞ்சு, பூரா வேலையை செஞ்சு பூரெல்லாம் கட்டி வச்சு அவங்ககிட்ட சண்டை பண்ணி சண்டை பண்ணி அந்த கூறு பூரா ஒன்னா சேர்த்து போடுவான்.
அடாடாடாடாடாடாடாடா. ஆ ஆ ஐயோ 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 ஐயோ, எப்படி
சும்மா விடுவானா?
எப்படி விட்டுவா?
விடுவான்?
கத்தி எடுத்தான், கத்தி எடுத்து மறுக்கிட்டு ஒரு மாறு எடுத்து கூரோட பூரா கட்டி போட்டான்.
ஆ அடடடடடடடே.
அதத்தான் இப்ப ஒண்ணு இல்லாம இருக்குதா?
அதான் ஒண்ணு சுத்தமா இருக்குது.
அத்தா பூரா எல்லாம் சுத்தமா இருக்குது.
எப்போ எப்பா இந்த ஊரான ஊருக்குள்ள,
ஓய் கண்ணு, ஓய்
ஐயோ,
இந்த ஊரான ஊருக்குள்ள என்ன மட்டும் எதுக்கு இவ்வளவு அழகா பேசாயோ?
சரி. கண்டார் ஒரு பிள்ளைய அழகு பத்தி பேசுனா எதுக்கு காளியாயிட்டு மாரியாயிட்டு பண்ணி கொடுத்துருவோம் உன்னை.
அழக மட்டும் பேசக்கூடாது.
எப்பா எப்பா என்ன போல ஒரு பொம்பளைக்கு இருக்கிறாங்க.
ஓய் ஓய், ஆ இல்ல சாமி, இல்ல கண்ணு, உன்னாட்டம் அழகுல சென்னை யாருமே இந்த கூட்டத்துல இல்ல.
இல்ல இல்ல, சென்னையிலே இல்ல, ஊர்லயே இல்ல.
திருக்கா திருக்கா, ஏய் திருக்கா, வாய் மூடு. பெரிய பல்லால கேட்டு பல்ல காமிக்கிறான்.
எப்பா நீங்க கட்டி கொடுத்தங்களே.
ஓய்
தம்பி தம்பி ஆஃப் பண்ணுப்பா. தம்பி செல்லை ஆஃப் பண்ண சொன்னேன்.
பைத்தியக்கார செத்து போயிட்டு வியாபாரம் எதுக்கு போடுற?
அறிவு கட்ட முண்டா முண்டா, எதுக்கடி கீழே கீழே பாடுகிற சாமி?
எப்பா
ஓய்
ஏய்,
எப்பேரு மட்டும் கட்டி கொடுத்தீங்க.
ரெக்கார்ட் ஆகுது, ரெக்கார்ட் ஆகுது.
எதுக்கடி கீழே பாடு?
எப்பா அவன் ஒரு குவார்டர் குடிக்க மாட்டாரு.
கண்ணே, இந்த
எப்பா
எப்பா மேல போடு, மேல போடு. எப்பா மேல போடு, போடி மேல.
மேல போடு சாமி, அழகா மேல போடு, அழகா போடு, அப்புறம் சொல்லுவ.
ஒரே குத்து மட்டும் மேல.
எப்பா
அட அலுப்பும் உண்டா, அட கிறுக்கி புடிச்சு கிறுக்கி,
ஏறா
எப்பா
அட கண்டார் வழி பின்ன அடே சிரிக்கு மாலுக்கு ஏ பல ஐயோ அப்பா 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 பல கொத்து வாய் போடு.
சிரிக்குமா அவளை கிறுக்கி.
அதாவது
ஏய்
ஏமா அப்படி?
எப்பா நீங்க திரும்ப சீலை எடுத்து மேல போடுறீங்க, மேல போட்டேன்.
ஓய், ஆனா சீலை எடுத்து மேல போடுறது பெருசு இல்ல.
பெருசு இல்ல.
அவசரத்துல நம்ம தடாபுடா வந்த சோறு தின்னுட்டு வந்தோமா, நைட்டுக்காரர் வந்தாரா, அடிச்சாரா, குண்டு ஊசி குத்துனாரா, ஒயர் இணைச்சாரா?
வந்தமா வந்தாரி. ஆமா எப்பா. ஓ குண்டு இல்ல. இப்ப
ஒயர அங்கேயே
இல்ல இல்ல, ஒயில அங்க குத்துனாரு, குண்டு வச்சு அங்க குத்துனாரு, நீ இங்க ஏன் குத்துற நீனு?
அட சம்பளத்துல அப்பா. அட இல்லம்மா, மேல அவசரத்தை டேப் அடிக்கல.
ஏன் படிக்கல?
இல்ல
நீ சுத்தி சுத்தி ஆடினியா,
ஓ, சுத்தி சுத்தி ஆடுனியா?
அது இல்ல பாப்பா கண்ணு
நேத்து போய் சீலமா வேறு தண்ணி பட்டுருச்சா.
ஓ, எப்ப என்ன?
வாத்தியாரு உயரம் அங்க எனக்கு தான் அங்க ரெண்டு அண்ணன் உட்காந்து இப்பதான் வந்து உட்காராங்க கிட்ட நெருக்கமா.
ஓ, கிட்ட
இவரு உயர் இணைக்கிறாரு, அவங்க கொஞ்சம் நெருங்கி வர்றாங்க.
வரதா.
நெருங்கி வராங்க.
அதனால அந்த சீலை வழிய கரண்ட் வந்து கரண்ட் புடிச்சு நீ கரையேன்னு ஆகி உன் கொலாயில கரும்பாக தள்ளி போடும்.
கரண்ட் வந்து கரண்ட் புடிச்சு
அம்மா சண்டால் ஏற்படுது. ஜனம் மூடு, ஜனத்தை மூடு, விடு, ஜனத்தை மூடு,
ஏய் மூடு, ஜனத்து மூடு,
ஓ, ஜனத்தை மூடணும்.
சரி வந்து
ஜனத்து மூடு, ஜனத்து மூடு.
மத்தாலக்காரா, அதாவது வீட்டுக்கு வந்து ஒரு ஆம்பளை பசங்க 5-6 பேர் இருந்தாங்க.
ஏங்க
ஆ
உரப்படிக்கு ஒரு பொட்டை கொள்ளு இல்லையா? அப்பா அம்மா செத்து போனா அம்மாட்ட உட்காந்து அழுகுறதுக்கு ஒரு பொட்டை கொள்ளு இல்லையா?
ஆமா. ஆ
ஒரு பொட்டை புள்ள வேணும்.
ஏ உக்காரா தம்பி.
18 வருஷம், ஒவ்வொரு வருஷம் ஒரு படி.
ஆ
ஐயப்ப கோயிலுக்கு 18 வருஷம் பாட்டி போட்டான்.
எப்பா எப்பா,
பட்டிருக்கு அந்த
பைத்தியக்காரி.
ஒரு வருஷத்துக்கு ஒரு படி, வருஷம் ஒரு படி.
ஆமா, வருஷம் ஒரு படி, 18 வருஷத்துக்கு 18 படி.
ஓ, நீ எங்க எங்க ஐயப்பன் கோயிலுக்கு? ஓ, ஐயப்பன் வந்து எங்க அம்மாவுக்கு பிள்ளை கொடுத்துக்கிறாரு.
ஐயப்ப கோயில்ல பைத்தியக்காரி. ஐயப்பனா பிள்ளை கொடுப்பான்
இல்லையா?
ஆளுப்பு மங்கையா.
அப்புறம் யார் வந்து நீ ஐயப்பன் கோயிலுக்கு போயிருக்கிற?
அதனால ஜனங்க மூடுனா, ஜனங்களை போய் மூடுனா
இப்ப நீ என்ன இப்ப ஜனத்தை மூடுனா ஜனத்தை மூடுற?
ஓய கள்ள பிரச்சனை வந்து கூத்து போப்பான்.
அப்ப என்னத்த மூடுறது?
ஏய்
ஓய்
இல்லையா?
சேலையை எடுத்து கையில போடு, கொஞ்சம் போடு,
சேலை எடுத்து மேல போடுறேன், எடுத்து மாறு
ஓ, சீலை எடுத்து
கொஞ்சம் போடு.
சுத்தி வலிச்சு கட்டு, வலிச்சு கட்டு.
சுத்தி சுத்தி வளைச்சு கட்டணும்.
மரப்பு கட்டு, சுத்தி வலிச்சு கட்டு, இதோ வலிச்சு கட்டு.
என்ன மத்தாளக்கார அண்ணா, என்ன மத்தாளக்கார அண்ணா, என்ன மத்தாளக்கார அண்ணா, என்ன நல்லா சுத்தி வரிஞ்சு கட்டிட்டு,
ஆமா, அது என்னமா?
ஆ சரி.
நல்லா சுத்தி வரிஞ்சு கட்டிட்டு கொஞ்சம் மீதி இடம் இருக்குது, இது நான் எதுல சொருவணும்?
ஆ
ஒப்பம் குழாயில சோறு.
ஏமா
எப்பா
ஏய் சேலை கட்டுறதுனா அப்படியா?
பொம்பளைங்க இந்த காலத்துல, நவீன காலத்துல 2025ல
ஆ ஆ
25ல மாறி
என்னைக்கோ காலங்கள் மாறி போச்சு.
மாறி விட்டது.
போச்சு.
இன்னைக்கு வயசான கிழவி கூட, பாட்டி அம்மா கூட டச்சு செல்லு என்ன ஹலோ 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 ஹலோ, என்ன எங்க எப்படி எந்த பஸ் ஏறது, ஏத்துல வர்றது அப்படின்னு நவீன காலம் ஆகி போச்சு.
கிளவி கூட. ஆமாயப்பா. ஹலோ, எங்க எந்த பஸ்ல ஏறுற? எவுத்துல வர்றது? ஆயி போச்சு.
ஏமா சுத்தி வரிச்சு கட்டுனா ஏமா இந்த மாதிரி
எப்பா இப்ப நீங்க தான் எப்ப நல்லா சுத்தி வரிஞ்சு கட்டுனுங்க, வரிஞ்சு கட்டுன.
அட பைத்தியக்காரி, சீலை எடுத்து மாற போடு.
எப்பா எடுத்து ஓ எப்படி எப்படி புடிச்சி?
அப்படி இல்ல, இப்படி பிடிச்சி. ஏய் இப்படி கொத்த பிடிக்கணும். அப்படி பிடிச்சி நான் கட்டுற மாதிரி.
புடிச்சி. ஓ, நீ கட்டி விடுற, கட்டி விடுப்பாங்க.
அப்படி எப்படி கட்டுறது தெரியுமா?
எப்படி?
உங்க அம்மா கிணத்து மேட்டுல குளிச்சுக்கிட்டே.
ஆமா, எங்க அம்மா கிணத்து மேட்டுல குளிச்சுக்கிட்டு.
கிணத்துல கிணத்துல அவ கிணத்துல குளிச்சுக்கிட்டு சேலையை கட்டுனா.
கிணத்துல குளிச்சுக்கிட்டு
எப்படி கட்டுனா?
எப்படி கட்டுன? எப்பா எப்பா எப்பா, இப்ப போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டுங்க.
ஓய் ஓய்,
இல்ல எரிக்கிறீங்களா புதைக்கிறீங்களா?
ஓ, இப்படி சுத்தி கட்டுனா போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு தான் இப்படி சுத்தி கட்டுவாங்க.
சுத்தி கட்டுவாங்க.
அதனால இப்படி என்ன கட்டி விட்டா எப்படி?
இப்படி கட்டி விட்டீங்களே, இப்ப நான் எப்படி நான் கண்ணுல பார்க்கிறது சொல்ல? இப்ப கண்ணு தெரியுமா?
சரி சரி, தெரியாது.
ஏய் அப்படி எப்படி முண்டா?
எப்பா எப்படி எப்பா?
இங்க பாரு, அப்படி எடுத்துக்கணும்.
எப்பா எடுத்துக்கணும். எப்பா இப்படி போடு எப்பா.
இப்படி போடு, அப்படி வச்சு. ஐயோ அழகே. ஏய்
சரி சரி சரி, பெரிய பூவாளி.
நான் வரலங்க உங்க பச்சாம.
அதனால அதனால அம்மா அடக்கம் ஒடுக்குமா.
எப்பா அடக்க ஒடுக்குமா? எப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்தங்க, என்ன நடந்தது?
உன்னை கல்யாணம் மூச்சு கொடுத்தனேன், அங்க என்ன நடந்தது? நடுசாமத்துக்கு ஐயோ ஐயோ அப்பா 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 குத்துறா குத்துறா அடிக்கிறா உதைக்கிறான்னு சொல்லி வந்திருக்கிறீங்க இந்நேரம் வேலையில. ஐயா என்னமா நடந்தது?
எப்பா உன் மருமகன் என்ன செய்யறான்?
ஓய் என்ன செய்யறா?
அவன் சாராயத்தை குடிக்கிறான்டா எப்பா.
என்ன செய்யறா?
சரி சரி சரி,
என்ன சாச்சி வச்சு சாச்சி வச்சு உதைக்கிறான்டா எப்பா. சாச்சி வச்சு உதைக்கிறான்.
அப்படியா?
ஆமா எப்பா. எப்பா நான் அவன் கூட வாழ மாட்டேன் எப்பா, வாழ மாட்டேன் எப்பா.
ஓய், வண்டாரில் வக்காலோலி பவன் பீடி குடிக்க மாட்டேன்,
ஆமா எப்பா, பீடி குடிக்க மாட்டேன்,
ஆமா, குடிக்க
சாராயம் குடிக்க மாட்டேன்,
சாராயம் குடிக்க
மாட்டேன்.
ஒரு கல்லு குடிக்க மாட்டேன், ஒரு பீர் குடிக்க மாட்டேன், கொண்டாட்டி அடிக்க மாட்டேன்,
மாட்டேன், கல்லு குடிக்க மாட்டேன். ஆமா எப்பா, அடிக்க மாட்டேன்,
ஆமா, சரி
நல்லா வச்சு பொழைச்சிக்கிறேன், பொண்ணை குடுன்னு தந்திரமா கல்யாணம் முடிச்சுட்டு போய்
பொழைச்சுக்கிறேன், மூச்சுக்கிட்டு
போய்
உன்னை சாராயத்தை குடிச்சு விட்டு ஒரே இடத்துல அடி அடின்னு அடிக்கிறேன்.
போய். ஆமா எப்பா, ஒரு எப்பா
போயிட்டு வக்கால ஓலி. இங்க புது ஊர்ல பொதுமக்கள் நாயின்னு சொல்லி ஊரு கவுண்டர்னு சொல்லி அவனை வர சொல்லி வந்த வச்சு கூப்பிட வந்தா அவனை கம்பத்துல கட்டி போட்டு அடிச்சு வக்கால ஓலி அவனை கட்டி போட்டு நாய் பேசி
புதூர்ல. ஆமா எப்பா, சொல்லி வர சொல்லி. ஆமா எப்பா, கண்டிப்பா நியாயத்தை பேசணும் எப்பா,
சரி, நாய் பின்னாடி பேசிக்கலாம்.
அப்புறம் சொன்னாலும்.
நியாயத்தை பேசணும் அப்பா.
அதனால வாழாத பிள்ளை தாயாரோட ஒண்ணு.
ஆமா எப்பா, உண்மைதான் எப்பா.
நீ பிறந்த உடனே உங்க அம்மா செத்து போயிட்டான்.
நான் பிறந்த நேரம் அப்பேற்பட்ட நேரம் எப்பா.
நீ அழகான நேரத்தில் பிறந்த உங்க அம்மா செத்து போயிட்டான்.
ஆமா ஆமா எப்பா, அங்கேயும்
அதனால கல்யாணம் முடிச்சு கொடுத்து அங்கேயும் பொழைக்கல.
முடியல.
பொழைக்கல.
ராணி அம்மா கிட்ட வேலைக்கு சேர்த்துறேன்.
ஓ வேலைக்கு
ஆமா,
வீரம் தீரமா அந்த அம்மா சொல்லக்கூடிய வேலை செஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மானத்தை வாங்கிட்டு வந்து ஆக்கிட்டு இந்த
சேர்த்து விடுறீங்க. வேலையை செஞ்சு தன்மானத்தை வாங்கி வந்து
சமான சமான கஞ்சி வாங்கி
வார்த்தை.
ஓ வயிற்றுக்கு சம்பாதிக்கணும்
பொழைச்சு போ.
ஆமா, புறப்பட வராது.
எப்பா. ராணி அம்மா வர சொல்லு, நான் இதுல ஓரமா நிக்கிறேன், சீக்கிரமா வர சொல்லு, பாத்துக்கிறேன்.
ஆள் இல்லை.